ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் லெசன் வந்து விலங்குலகம் லெசன் வந்து முடிச்சாச்சு. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் அடுத்த லெசன் வந்து பார்த்தலாம். தாவர உலகம். இந்த லெசனில் இருக்க ஒன் மார்க் கொஸ்டின் அல்லது ஒன்லைனர் கொஸ்டின் இதெல்லாம் வந்து பார்த்துடலாம். தாவர உலகத்தை பற்றி வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு மட்டும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து அதோட வாழிடத்தை பற்றி வந்து சிலது கொடுத்துருக்காங்க, அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். விலங்குலகம் வீடியோ பார்க்காதவங்க வந்து வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும் வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். தாவர உலக சாரி விலங்குலகத்தை வந்து பார்த்துக்கோங்க. தாவர உலகம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தாவரத்தோட அமைப்பு மற்றும் செயல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு முக்கிய தொகுப்பாக வந்து தாவரத்தோட அமைப்பு வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னா வந்து வேர் இருக்கும், தண்டு இருக்கும் இல்லையா? தாவரத்தில் வந்து வேர் இருக்குது, தண்டு இருக்கும், இலை இருக்கும். இதில் இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர் தொகுப்பு. வேர்களில் வந்து வேர் வந்து எப்படி இருக்கும்? மண்ணுக்கடியில் தானே இருக்கும். அதில் வந்து என்ன கணுக்களும் கணுவிடை பகுதியும் வந்து இருக்காது. வேருக்கு அடியில் இருக்கிறனால இதுக்கு வந்து கணுவும் கணுவிடை பகுதிகளும் இருக்காது. வேர் மண்ணுக்கடியில் இருக்கிறதுக்கு வந்து அதை வந்து நம்மளால் பார்க்க முடியாது இல்லையா? வேர் மட்டும் தானே இருக்கும். அதனால வந்து கணுக்களும் கணுவிடை பகுதியும் வந்து வேரில் வந்து இருக்காது. வேர் தூவிகள் வந்து ஒரு கற்றை, அதாவது வேர் எப்படி இருக்கும், இப்படி மொத்தமாக தானே இருக்கும். இதை தான் சொல்கிறாங்க, ஒரு கற்றையாக வந்து இருக்கும். அடுத்து அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ், வேர்கள் வந்து என்ன நாட்டம் கொண்டவை அப்படின்னா வந்து நேர்புவி நாட்டம் கொண்டவை. வேர்கள் வந்து நேர்புவி நாட்டம் கொண்டவை. இந்த வேர் தொகுப்புலேயே வந்து ரெண்டு தொகுப்பு இருக்கு. என்ன அப்படின்னா வந்து ஆணிவேர் தொகுப்பு, சல்லிவேர் தொகுப்பு. ஆணிவேர் தொகுப்பு, சல்லிவேர் தொகுப்பு. ஃபர்ஸ்ட் வந்து ஆணிவேர் தொகுப்பை பற்றி பார்த்துடலாம். ஆணிவேர் தொகுப்பு எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா வந்து விதையிலிருந்து முளைவேர். ஆணிவேர் தொகுப்பு வந்து விதையிலிருந்து தான் வந்து அந்த முளையோட அந்த விதையிலேருந்து தான் வந்து அந்த தண்டோட எல்லாமே வந்து வேரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே. அதோட ஆணியை வந்து பிடுங்கிட்டோம்னா, அதாவது இப்போ ஒரு இடத்துல இருந்து ஒரு செடியை நட்டு வைக்கிறோம் அப்படின்னா வந்து அதை அந்த வேரோட மொத்தமாக நம்ம நட்டு வச்சா தான் அது வளரும். சும்மா நம்ம அந்த மேலால இருக்க பூவை மட்டும் வச்சோம்னா வளராது. அப்போ வந்து அந்த முளைவேர், அந்த விதையில இருந்து தான் வந்து அந்த முளை வேர் வந்து தோன்றுது. சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முளைவேர் இருக்குல்ல, அந்த முளைவேர்லேருந்து ஒரு வேர் வந்து உருவாகி அது வந்து முதல் நிலை வேராக வந்து வளருது. முளை வேர்லேருந்து முதல் நிலை வேர் வந்து உருவாகுது. அந்த முதல் நிலை வேர் தான் வந்து துணை வேர். துணை வேரை வந்து இரண்டாம் நிலை வேர் வந்து சொல்லுவாங்க. இந்த முதல் நிலை வேர்லேருந்து அடுத்து வளர்றது வந்து இரண்டாம் நிலை வேர். இப்படி தான் வந்து உருவாகுது. இது வந்து எப்படி இந்த ரெண்டு வேர்களும் எதில் வந்து தோன்றும் அப்படின்னா வந்து இருவித்திலை தாவரங்களில் மட்டும்தான் வந்து இந்த முதல் நிலை வேரும் இரண்டாம் நிலை வேர்களும் வந்து இருக்கும். அதுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டு, எந்தெந்த தாவரங்களெல்லாம் வந்து இந்த வேர் வந்து இருக்குது அப்படின்னா வந்து அவரை, மா, வேம்பு, இந்த மூணுலேயுமே வந்து முதல் நிலை வேரும் இருக்கும், இரண்டாம் நிலை வேர்களும் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சல்லிவேர் தொகுப்பு வந்து பார்த்தலாம். அடுத்து சல்லிவேர் தொகுப்பு.
சல்லிவேர் தொகுப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து இந்த முதல் நிலை வேர் பார்த்தோம்ல, இந்த முதல் நிலை வேர் வந்து அழிந்து, அதாவது அந்த முதல் நிலை வேர் வந்து அழிஞ்சிருது. இந்த முதல் நிலை வேர் அழிந்து தண்டின் அடிப்பகுதியில் வந்து ஒரு வேர் உருவாகுது. அந்த வேர் தான் வந்து சல்லி வேர் தொகுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முதல் நிலை வேர் அழிந்து உருவாகிறது தான் வந்து சல்லி வேர் தொகுப்பு. இது வந்து ஒரு வித்திலை தாவரத்தில் மட்டும்தான் வந்து இருக்கும். என்னென்ன தாவரம் அப்படின்னா வந்து நெல், புல், மக்காச்சோளம். முதல் நிலை வேர் அழிந்து உருவாகிறது என்ன அப்படின்னா வந்து சல்லி வேர் தொகுப்பு. இது வந்து ஒரு வித்திலை தாவரத்தில் மட்டும்தான் இருக்கும். ஆணிவேர் தொகுப்பு வந்து ரெண்டு இரு வித்திலை தாவரங்களை வந்து இருக்கும். இதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள்ங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த வந்து வேரோட பணிகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தலாம். வேர் என்னென்ன பண்ணுது அப்படின்னா வந்து மண்ணுலேருந்து நீர் கனிம உறிஞ்சுக்களை உறிஞ்சும். இது அந்த வேர்லேருந்து தான் வந்து வேர்லேருந்து தான் வந்து என்ன அதுக்கு தேவையான சத்து ஃபுல்லாகவே தாவரத்துக்கு வந்து போகும். அந்த அதுதான் வந்து ஆணியே. இதுதான் வந்து ஆணி. அந்த வேர்லேருந்து தான் வந்து தாவரத்துக்கு எல்லாமே வந்து எல்லா சத்துமே வந்து போகுது. இதுதான் வந்து அதோட பணிகள். வேர் தொகுப்போட பணிகள்லாம் வந்து இதுதான் வந்து அது வந்து சத்து, அந்த தாவரத்துக்கு தேவையான சத்து எல்லாமே அதுவே வந்து சேமிச்சுக்கும். கேரட் பீட்ரூட்ல மட்டும்தான் வந்து இந்த வகை இந்த மாதிரி வந்து வேரில் சேமிக்கும். பொதுவாகவே எல்லாத்துலேயுமே வந்து வேர் தான் இம்பார்ட்டன்ட். கேரட் பீட்ரூட் இந்த தாவரங்கள்லாம் வந்து அதுக்கு தேவையான உணவை வந்து அதுவே வந்து வேரில் வந்து சேமித்து யூஸ் பண்ணிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து தண்டு தொகுப்பு. தண்டு தொகுப்பு அப்படின்னா வந்து இந்த வேருக்கு மேலே வர்றது வந்து தண்டு தொகுப்பு. சரிங்களா? இந்த மைய அச்சு மையத்தில் இருக்கிறது வந்து இந்த இடையில இருக்கணும். இப்படிதான் ஒரு தாவரம் இருக்குன்னா இதோட மையத்தில் இருக்கிறது வந்து தண்டு. இதுக்கு வந்து கணுவும், அதாவது மேலே இருக்கு இல்லையா, கணுவும் கணுவிடை பகுதிகளும் உண்டு. அதிலிருந்து தான் வந்து என்ன தோன்றும் அப்படின்னா வந்து கணு வந்து தோன்றுது. சரிங்களா? இந்த இலைகள் இந்த தாவரம் போதுன்னா இங்கேருந்து இலைகள் போகும் இல்லையா, அதுதான் வந்து கணு. இந்த இலையிலேருந்து தான் வந்து கணு பகுதி பழங்கள் வந்து பழமோ காயோ அல்லது எது வேணாலும் வந்து அந்த இலையிலேருந்து தான் உருவாகும். ரெண்டு கணுக்களுக்கு இடையே உள்ள பகுதி என்ன அப்படின்னா வந்து கணுவிடை பகுதி. அடுத்தது வந்து நுனியில தோன்றது, அந்த தாவரத்தோட நுனியில தோன்றது என்ன அப்படின்னா வந்து நுனி மொட்டு. நுனியில தோன்றது நுனி மொட்டு. இந்த இலைக்கும் அடி இலைக்கு அடிப்பகுதியில் வந்து தண்டிற்கும் இடையே உள்ள கோணம் இலை கோணம். இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து ஃபுல் மொத்தமாக அண்டர்லைன் வந்து படிச்சுக்கோங்க. இலைக்கோணம், நுனி மொட்டு, கணுவிடை பகுதி, கணு எல்லாமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து கோணமொட்டு. கோணமொட்டு என் அப்படின்னா என்னென்னா இலையின் கோணத்தில், இலையோட கோணத்தில் தோன்றது வந்து கோணமொட்டு. அடுத்து வந்து தண்டோட பணிகள் என்னென்ன பணிகள் வந்து தண்டு செய்யுது அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
அந்த நீர் நம்ம த தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த நீர் வந்து வேரினால் உறிஞ்சப்பட்ட நீர் தண்டு வழியாக தான் வந்து அந்த இலையோட பாகத்துக்கு, கணுக்கோ கணுவிடை பகுதிக்கோ மொட்டு அந்த இலைக்கோ அந்த காய் காய் வளர்றது இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாமே இந்த தண்டு வழியாக தான் வந்து அந்த நீர் வந்து போகும். அதில் வந்து சில தாவரங்கள் வந்து தண்டு பகுதியில் வந்து நீரை சேமிச்சுக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து கரும்பு தான். கரும்பு வந்து அதோட தண்டுலேயே வந்து நீரை அதுக்கு தேவையான உணவை வந்து தண்டுலேயே வந்து சேமிச்சுக்குது. சில பேர் கேரட் பீட்ரூட்லாம் வந்து வேரில் வந்து அந்த த வேரில் இருக்கும் அந்த தண்ணியை வந்து அதுவாகவே தயார் செஞ்சுக்கும். அதே மாதிரி கரும்பும் வந்து அது வந்து அதோட தண்டு பகுதியில் வந்து உணவை வந்து சேமித்து வச்சுக்குது. அடுத்து வந்து இலை இலை பார்த்தரலாம். இலைனா தெரியல நம்மளுக்கு, இலை பகுதி வந்து தெரியல. தண்டு இலையை இணைக்கும் பகுதி தான் வந்து இலைக்காம்பு. தண்டையும் அந்த இலையும் தாவரத்தில் வந்து தண்டும் இருக்கும், இந்த இலையும் சேர்க்கிற காம்பு வந்து இலைக்காம்பு. பசுமையான தட்டையான பகுதிக்கு வந்து இலைத்தாள் அல்லது இலைப்பரப்பு அப்படின்னு பேர். சரிங்களா? இலையோட மையத்தில் இருக்கிறதுக்கு வந்து மைய நரம்பு. இலைக்கு இப்படி இலை இருக்கும் இல்லையா, இலை இருக்குன்னா இந்த இதுக்கு பேர் வந்து மைய நரம்பு. அந்த மையத்திலேருந்து என்ன தோன்றுது? மைய நரம்புல இருந்து ஒரு கிளை நரம்பு தோன்றும். அந்த இப்போ மையம் இருக்கு இல்லையா, இப்படிதான் இலை இருக்கும். இப்படி இலையெல்லாம் ஒரு கோடு இருக்கும். இதுதான் வந்து என்னது? மைய நரம்பு. இந்த இலையிலேருந்து திருப்பியும் ஒரு குட்டி குட்டியாக ஒரு இலை இருக்கும்ல, அதுதான் வந்து கிளை நரம்பு. அடுத்து வந்து இலையடி பகுதி. இலையடி பகுதி அப்படின்னா வந்து தண்டு கிளையுடன் இணைந்துள்ள இலையின் பகுதி தான் வந்து இலையடி பகுதி. அடுத்து இலையின் அடிப்பகுதியில் உள்ள அடுத்து அந்த இலையோட அடிப்பகுதியில் ஒரு வந்து ஒரு இலை இருக்கும்ல, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா வந்து இலையடி செதில்கள். இந்த இலையோட பணிகள் என்னென்ன அப்படின்னா வந்து ஒளிச்சேர்க்கை மூலியமாக தான் வந்து இலை வந்து உணவை வந்து சேமிச்சுக்கும். இலையில ஒளிச்சேர்க்கை மூலியமாக அந்த சூரியனோட ஒளிச்சேர்க்கை மூலியமாக வந்து உணவை வந்து சேமிச்சுக்குது இலை. வேற என்ன பண்ணுது அப்படின்னா வந்து சுவாசித்தலுக்கும் வந்து இந்த இலையோட உதவினால தான் வந்து ச அந்த தாவரங்களுக்கு வந்து சுவாசித்தல் வந்து நடைபெறுது. இலை இலையில உள்ள துளைகள் வழியாக வந்து நீராவி போக்கு வந்து நடைபெறுது. இது மூணும் தான் வந்து இலைகளோட பணிகள். இப்போ வந்து நம்ம தாவரத்தோட அணிவேர் தொகுப்பு, சல்லிவேர் தொகுப்பு வந்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து இந்த இந்த வாழிடத்தை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.